அனைவருக்கும் வணக்கம். மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு பிறகு மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு கிரகநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன், புதன், அயன சயன போகஸ்தானத்தில் குரு என கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிலுமே யாரிடமும் நண்பராகும் திறமை பெற்ற உங்களுக்கு இந்த காலகட்டம் நீண்ட நாட்களாக இருந்து வந்த வீண் மனக்கவலைகள் நீங்கும். எந்த ஒரு காரியத்திலுமே எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு தாமதமாக கிடைக்கும். ஒதுங்கி இருந்தால் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் தூண்டுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கவனமாக அதை தவிர்ப்பது நல்லது. வீண் அலைச்சல்கள், செலவுகள் ஏற்படலாம். பயணங்களின் போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை மாறும். வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாக முடியும். வாடிக்கையாளருடைய வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் அனுசரித்து பேசுவதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமையை கவனிக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளிடத்துல சக பணியாளர்களிடத்திலும் அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களுடன் நிதானமாக பேசுவது, வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. விருந்தினர்களின் வருகை, இதனால் செலவு உண்டாகலாம். வழக்குகளை தள்ளி போடுவது, பேசி தீர்த்து கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆயுதம், தீ ஆகியவற்றில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பெண்களுக்கு அடுத்தவருடைய பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடாமல் இருப்பது நன்மையை பெற்றுத்தரும். வீண் அலைச்சல்களும் செலவுகளும் உண்டாகலாம். நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. கலைத்துறையில் எதிலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படலாம். இதனால் வெளியூர் பயணங்களை தள்ளி போடுவது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். உடல்நலத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அரசியல் துறையில் உங்களுடைய புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய சமயோகித புத்தியால் பிரச்சனைகளில் இருந்து தப்பித்து கொள்வீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வி பற்றிய எண்ணம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. கூடுதல் மதிப்பெண் பெற படிப்புல வேகம் ஈடுபடக்கூடியதாகவும் இருக்கு. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிறைய மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகலாம். எதிர்பார்க்கும் வங்கி கடன் உதவிகள் உங்களுக்கு வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். புதிய முயற்சிகளில் ஈடுபட முடியாது. வரக்கூடிய வாய்ப்புகளை பிறர் தட்டி செல்வாங்க. நிறைய பேர் சமாளிக்க நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் உங்களுடைய போட்டிகளில் நீங்கள் கவனமான முறையில் செலுத்துவதும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது.
செய்தொழில் எதிர்பார்த்த ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கக்கூடியதாகும். வாக்கு வன்மையினால் உங்களுடைய பொருளாதார உயர்வுல முன்னேற்றம் ஏற்படும். பூஜை வழிபாடுகள் தடை தடைப்பட்டு வந்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு விரைவாக நடைபெறும். வெளியூர் வெளிநாடு பயணங்களில் போது மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். அரசு அதிகாரிகளால் சிலருக்கு தனிப்பட்ட முறையில் நன்மைகள் ஏற்படும். பணிபுரியவர்களுக்கு மேலதிகாரிகளுடைய அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்க உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு செய்திகள், மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. பகைவர்களை வெல்லக்கூடிய திறன் உங்களுக்கு மேம்படும். வாழ்க்கையில ஏற்படும் முன்னேற்றங்களால் உங்களுக்கு அந்தஸ்து கௌரவம் கூடக்கூடியதாக இருக்கு. தொலைதூர பயணங்களின் மூலம் நன்மைகள் ஏற்படலாம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பாராத தனவரவு உண்டு. உறவினர்கள் மூலமாக பண உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு விரிவாக்க நடவடிக்கைகள் மூலம் உங்களுடைய வருமானம் பெருகக்கூடியதாக இருக்கு. கோபத்தை குறைத்தால் குடும்பத்தில் குழப்பங்கள் குறையும். தந்தை வழி உறவினர்களால் வீண் தொல்லைகள் ஏற்படலாம். தீயவர்களுடைய தொடர்பால் உங்களுக்கு சஞ்சலங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் புதிய உத்திகளை புகுத்தி லாபத்தை நீங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண வரவுகளில் உங்களுடைய திட்டங்களில் நெருக்கடிகள் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம். தேவையற்ற வாக்குவாதங்களால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவதோடு உற்றார் உறவினர்களும் வீண் பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. பணிபுரிபவர்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பெயர் புகழை காப்பாற்றி கொள்ள அதிக முயற்சிகள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எடுக்கும் காரியங்களை சரிவர செய்து முடிக்காவிட்டால் உடனிருப்பவர்களே தடையாக இருப்பாங்க. குடும்பத்திற்காக நிறைய செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனமாக செயல்படுத்துவதும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் அரசு துறைகளின் மூலம் எதிர்பார்த்த அனுகூலங்கள் யாவும் வந்து சேரும். சில விஷயங்களில் சிலருக்கு தடை தாமதங்கள் ஏற்படும். மேடை பேச்சாளர்கள் தங்களுடைய பேச்சின் மூலம் வருமானத்தை ஈட்டுவாங்க. இடைவிடாது கடின உழைப்பின் காரணமாக நேரத்திற்கு உணவு உண்ணும் நேரம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் விருந்தினர்களுடைய வருகையால் உங்களுக்கு வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடியதாக இருக்கு. செலவுகளுக்கு குறைவு இருக்காது. தாய்வழி உறவுகளால் அனுகூலங்கள் ஏற்படலாம். அரசு வகையில் கட்ட வேண்டிய தீர்வுகளை செலுத்துவதற்கும் தேவையான பண உதவிகள் வந்து சேரும். பணிபுரியும் இடத்துல எப்பொழுதுமே பணம் விஷயம் தொடர்பான சிந்தனையுடன் நீங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கு. இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருப்பதால நண்பர்களுக்காக தேவையில்லாமல் செலவு செய்யாதீங்க. அனாவசியமான கோபத்தின் மூலம் விரோதம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. மனைவியுடன் மனம் விட்டு பேசுங்கள். கடன் தொல்லை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சந்திரனுடைய நகர்வு ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை தரும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மனைவி பிள்ளைகளுக்காக தாராளமாக நீங்க நகைகள் வாங்கலாம். கட்டுமான தொழில் சிறப்பாக நடைபெறும். போட்டி பந்தயங்களில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. புதன் பத்தாம் இடத்துல இருப்பதால் வேலை செய்கின்ற இடத்துல கெட்ட பெயர் வராமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது நல்லது. சிலருக்கு பெண்களால் பண செலவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பதால் செய்கின்ற தொழிலில் நீங்கள் சின்ன சின்ன தேக்கம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. வேலை இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இடமாறுதல் உண்டாகலாம். சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருப்பதால் மாணவர்கள் சிறப்பாக படித்து ஆசிரியருடைய பாராட்டை பெறுவாங்க. ஜவுளி கடை தொழிலில் உங்களுக்கு சிறப்பான ஒரு லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. சனி பகவான் ஒன்பதாவது இடத்துல அமைந்திருப்பதால் புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. மனைவி மக்கள் ஆதரவு உங்களுடைய மனதிற்கு நிம்மதியை பெற்றுத்தரும். ராகு பத்தாம் இடத்துல இருப்பதால் நினைத்த காரியங்களை நிறைவேற்றி வைப்பீங்க. வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நீங்கள் சந்திப்பீங்க. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. பெரிய மனிதர்களுடைய சந்திப்பு உங்களுக்கு உற்சாகத்தை பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. சொத்து நிலம் சம்பந்தமான வழக்குகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமைய வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மனதார முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து வருவதன் மூலம் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அரசு துறையில் உங்களுக்கு சிறப்பான ஒரு அனுகூலம் வந்து சேரக்கூடியதாகவும் இருக்குது. தடை தாமதங்கள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் சிறப்பானதாகவும் அமைஞ்சிருக்கு. தொழிலில் முன்னேற்றம் அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. மாணவர்கள் சிறப்பான ஒரு கல்வியை பகிழ்வாங்க. இந்த மாதம் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் தங்களுடைய தேர்வுகளில் சிறப்பான ஒரு தேர்ச்சி பெறலாம். படிப்பில் கவனம் செலுத்துவது அவர்களுக்கு வெற்றி பெற உதவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.